தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Gow Darbar சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட பூஜை பொருட்கள். பசு போல தூய்மையானது கௌதர்பார். ப்ளூ ஹில் புரொடக்ஷன் தயாரிப்பில் பிரபுதேவா மற்றும் சன்னி லியோன் நடிப்பில் பெட்டர் ஆப் வெற்றி நடை போடுகிறது.
காலஞானி Veera Brahmendra Swamy வந்து 5000 வருடம் இந்த கலியுகத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எழுதியிருக்காரு அப்படின்னு.
அவர் எழுதியிருக்கிற அந்த வாசகங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 14,000 வாசகங்கள். அந்த வாசகங்கள்லாம் இன்றளவும் ஒரு மரத்தினுடைய அடியில் வந்து தோண்டி புதைக்கப்பட்டுள்ளது. இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு பெரிய ஒரு இயற்கையினுடைய சீற்றங்கள் ஏற்படுமானால் அந்த மரத்தினுடைய இலைகள் நீல நிறமாக மாறும். அவர் வாழ்ந்த காலத்தில் 13ஆம் 14ஆம் நூற்றாண்டில் அப்பொழுது நாடுகளே தேசங்களே பிரிக்கப்படவில்லை. இப்ப தமிழ்நாடு அந்த கர்நாடகா இரண்டு பகுதிகளிலும் மிகப்பெரிய போராட்டங்கள் உருவாகி அதனால் ரத்த ஆறு ஓடும் என்பதை 13ஆம் நூற்றாண்டு அவர் வந்து சிறிய சிறிய பெண் குழந்தைகளுக்கும் கலாச்சார சீரழிவு நடக்கும். அதே போன்று சீட்டு போட்டு மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிப்பார்கள். இதெல்லாம் சொன்னாங்க. ஆலயங்கள் அத்தனையுமே சூறையாடப்படும், நெருப்பால் அழியும், நீரால ஒரு பகுதி அழியும், எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. இத்தனை தீர்க்க தரிசனமாக உரைத்த நீங்கள் இதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு தீர்வையும் சொல்லக்கூடாதா கேட்டப்ப ஒரே ஒரு வார்த்தை, தன்னுடைய சமாதியை தனக்கு பிறகு தன்னுடைய மகனே தோண்டி பார்ப்பான் என்பதையும் அவர் தீர்க்க தரிசனமாக எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார். அவர் சமாதி நிலையை அடைந்த பிறகு அந்த நிகழ்வும் உண்மையாகவே நடந்தது. சமாதியை உடைத்து நான் பார்ப்பேன். இரவோடு இரவாக கடப்பாரை எடுத்துக்கொண்டு போய் அவருடைய சமாதியை தோண்டிய பொழுது மூச்சு விடும் சத்தம் கேட்டதாம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அம்மா, இப்போ வந்து நீங்க காலஞானி Veera Brahmendra Swamy வந்து 5000 வருடம் இந்த கலியுகத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கம்மா. அப்ப அவர் சொன்ன விஷயம் இந்த கொரோனா தவிர்த்து வேற என்னென்னலாம் நடந்திருக்கு?
நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அவர் வந்து அவர் எழுதியிருக்கிற அந்த வாசகங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 14,000 வாசகங்கள். அந்த வாசகங்கள்லாம் இன்றளவும் ஒரு மரத்தினுடைய அடியில் வந்து தோண்டி புதைக்கப்பட்டுள்ளது. இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு பெரிய ஒரு இயற்கையினுடைய சீற்றங்கள் ஏற்படுமானால் அந்த மரத்தினுடைய இலைகள் நீல நிறமாக மாறுமா. அதை வெற்ற இன்னமும் அந்த பனகானப்பள்ளி என்ற இடத்தில் அந்த அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. காலஜானி Veera Brahmendra Swamy இந்த கலியுகத்தினுடைய 5000 வருடங்கள் முடியும் வரை இந்த பூமியில் என்னவெல்லாம் நிகழும் என்பதை தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். முதலில் இந்த கொரோனா பற்றி சொன்னேன். அந்த கொரோனா மார்ச் மாதம் முன்னாடியே நமக்கு மார்ச் மாதம் இங்கு வந்தது. அதற்கு முன்னாடியே சீனாவில் மிகப்பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தியது. உலக நாடுகள் பலவற்றுக்கும் தெரியாமல் மூடி மறைத்திருந்தார்கள். அப்பொழுதுதான் இந்த 2019 இந்த வீரபிரம்மேந்திர சுவாமியினுடைய புத்தகமே அங்க வெளியாகியது. அப்பொழுதுதான் வெளியிடும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கொரோனா என்ற நோய்க்கு கோரங்கி என்ற பெயர் வைத்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு அழிவுகளை ஏற்படுத்தும் இந்த நோய் கிழக்கு நாடுகளிலிருந்து வருகிறது, வரும், வந்து எல்லா கோழிகள் மடிவது போல் எல்லோரும் செத்து மடிவார்கள். மிகப்பெரிய ஆலயங்கள் நம்ம எல்லாரும் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். எல்லா ஆலயங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மூடியே வைத்திருந்தார்கள். இதுவரைக்கும் நம்முடைய சரித்திரத்தில் அது மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடந்ததே கிடையாது. அதையும் அவர் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கார். எல்லா ஆலயங்களும் மூடி வைக்கப்படும் இந்த தீர்க்க தரிசனமாக உரைத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த காவேரி என்ற நதிக்கு அக்கம் பக்கத்தவர்கள் இரு தரப்பினரும் அடித்து கொண்டு மிகப்பெரிய இரத்த ஆறு ஓடும் என்பதையும் அவர் தீர்க்க தரிசனமாக கூறியுள்ளார். ஒன்றே ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். அவர் வாழ்ந்த காலத்தில் 13ஆம் 14ஆம் நூற்றாண்டில் இந்தியா அகண்ட பாரதமாக இருந்தது. அப்பொழுது நாடுகளே தேசங்களே பிரிக்கப்படவில்லை. பங்களாதேசம் முதல் பாகிஸ்தான் முதல் அத்தனையுமே வந்து நம்முடைய நாட்டோடு இணைந்துதான் இருந்தது. அப்போது மாநிலங்கள் எப்பொழுது எப்படி பிரிக்கப்பட்டிருக்கும்? இப்போ இந்த காவேரிக்கு ரெண்டு தரப்பு மாநிலங்கள், ரெண்டு தரப்பு பகுதிகளும் அவர் சொன்னது. இப்ப தமிழ்நாடு அந்த கர்நாடகா இரண்டு பகுதிகளிலும் மிகப்பெரிய போராட்டங்கள் உருவாகி அதனால் இரத்த ஆறு ஓடும் என்பதை 13ஆம் நூற்றாண்டு அவர் வந்து தீர்க்க தரிசனமாக கூறியுள்ளார். அதுவும் நடந்தது. அது மட்டும் இல்ல, வெள்ளையர்கள், வெள்ளை நிறத்தவர்கள் 200 வருடங்கள் இந்தியாவை ஆழ்வார்கள். அதையும் வந்து ப்ரெடிக்ட் பண்ணாங்க. அவங்க ப்ரெடிக்ட் பண்ணாரு. நிறைய விஷயங்கள், அதாவது இந்தியாவில் வந்து நிகழக்கூடிய ஒரு பஞ்சம், இந்தியாவில் நிகழக்கூடிய துக்ககரமான விஷயங்கள் நிறைய தீர்க்க தரிசனமாக கூறியிருக்கிறார். ஒரு நிலைக்கு மேல் என்னால் அவர் தீர்க்க தரிசனமாக உரைத்ததை எழுதவே இயலவில்லை. நான் என்னுடைய பேனாவை கீழே வைத்து விட்டேன். சுவாமி, இது ஏன் இப்படிப்பட்ட ஒரு அழிவுகள் நிகழுமா? ஏன் இவ்வாறெல்லாம் நிகழ வேண்டும்? இதை எங்களால் ஜீரணம் கூட செய்ய முடியவில்லையே. கலாச்சார சீரழிவை பற்றி அப்பொழுதே கூறியுள்ளார். கலாச்சார சீரழிவு, சிறிய சிறிய பெண் குழந்தைகளுக்கும் கலாச்சார சீரழிவு நடக்கும். அதே போன்று நம்முடைய காட்டில் உள்ள வன விலங்குகள் எல்லாம் உணவுக்கு வழியின்றி நாட்டுக்குள் வந்துவிடும். அதே போன்று மனிதர்கள் எல்லோரும் தன்னுடைய பெற்றோரை உதாசீனப்படுத்துவார்கள். சீட்டு போட்டு மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிப்பார்கள். இதெல்லாம் வந்து 13ஆம் நூற்றாண்டில் எங்கே இருந்தது? இதெல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி தன்னுடைய ஆலயங்கள் எல்லாமே வந்து சூறையாடப்படும், இதெல்லாம் சொன்னார். ஆலயங்கள் அத்தனையுமே சூறையாடப்படும், ஆலயத்தினுடைய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்படும். நிறைய விஷயங்கள். இது அத்தனை விஷயங்களுமே இப்பொழுது வரை அவர் கூறிய 14,000 வாக்குகளும் இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது.
இத்தனை வகையான பிரச்சனைகள் எல்லாமே வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி காலஞானி வந்து அவருடைய இதுல எழுதியிருக்காரு. அது எல்லாத்தையுமே முன்கூட்டியே வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. அப்ப இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வர்றதுக்கு அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் நிச்சயமா அவர் சொல்லியிருப்பார்லம்மா.
நிச்சயமா. ஏன்னா அந்த நேரத்தில் எனக்கு வந்து எழுத தோன்றவில்லை. அதுக்கு மேல ரொம்ப வந்து பயங்கரமா இருந்தது. இத்தனை பயங்கர நிகழ்வுகளா, கோர சம்பவங்களா, இப்படியெல்லாம் கூட நடக்குமா?
இப்படி இப்படி நடந்ததுன்னா இப்படி உலகத்தை வந்து இப்படியெல்லாம் அழிவு, நெருப்பால் அழியும், நீரால ஒரு பகுதி அழியும், எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கார். இத்தனை தீர்க்க தரிசனமாக உரைத்த நீங்கள் இதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு தீர்வையும் சொல்லக்கூடாதா கேட்டப்ப ஒரே ஒரு வார்த்தை, அவர் கூறிய ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு கனவில் காட்சி எடுத்து கூறிய ஒரே ஒரு வார்த்தை, அதே வார்த்தை தீர்க்க தரிசனமாக அவருடைய அந்த நூலிலும் இடம்பெற்றிருக்கிறது, காலஞானத்திலும். குருவிடம் உண்மையான பக்தி உடையவன் எவனோ, நேர்மையும் கருணையும் அன்பும் இரக்கமும் கொண்டவன் எவனோ, அவன் இந்த சீரழிவுகளிலிருந்து நிச்சயமாக காப்பாற்றப்படுவான், பாதுகாக்கப்படுவான். இதை வந்து அவர் தீர்க்க தரிசனமாக உரைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கால ஞானம் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு, தன்னுடைய சமாதியை தனக்கு பிறகு தன்னுடைய மகனே தோண்டி பார்ப்பான் என்பதையும் அவர் தீர்க்க தரிசனமாக எழுதி விட்டு விட்டு போயிருக்கிறார். அவர் சமாதி நிலையை அடைந்த பிறகு அந்த நிகழ்வும் உண்மையாகவே நடந்தது. அவருடைய மைந்தனே அந்த சமாதியை தோண்டி பார்த்தார்.
எதுக்காகமா?
எதற்காகனா, அவருடைய என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் சமாதி நிலையை அடைவதற்கு முன்பாக அவருடைய மனைவியிடம், நீ நித்திய சுமங்கலி, உன்னுடைய சுமங்கலி கோலத்தை நீ களைய வேண்டாம், நான் சமாதி நிலையில் இறக்கவில்லை, உயிரோடு தான் இருப்பேன், உயிரோடு தான் இருப்பேன், அதனால் நீங்கள் சுமங்கலி கோலத்தை நீ களைய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர் சென்றார். அந்த காலத்தில் ஒரு பெண், கணவனை இழந்த ஒரு பெண் சுமங்கலி கோலத்தை களையவில்லை என்றால் சமுதாயத்தால் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு அவள் உள்ளாவாள். ஏன்னா அப்படிப்பட்ட காலம் அது இல்லையா? உடன்கட்டை ஏறக்கூடிய காலத்தையும் நம்ம பார்த்தோம், நம்ம சதி என்று சொல்லக்கூடிய உடன்கட்டை ஏறக்கூடிய காலம். அப்படிப்பட்ட ஒரு காலத்தை, அதுக்கு முன்னாடி 13ஆம் நூற்றாண்டு, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த சுமங்கலி கோலத்தை ஏற்றுக்கொண்ட வீர பிரம்மேந்திர சுவாமியினுடைய தாயார் மனைவியார், அவர் தான் வந்து நம்ம நாராயணியாகவே கருதுகிறோம். அந்த அவர் தாயார் பட்ட வேதனைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. இந்த சமூகமே அவரை தூற்றியது. எல்லாரும் இது என்ன, கணவர் இறந்து விட்டார், இன்னமும் சுமங்கலி கோலத்தை களையாமல் இவர் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று. அப்பொழுது எல்லோரிடமும் அவர் சொன்னார், என்னுடைய கணவர் எனக்கு உத்தரவிட்டிருக்கிறார், அவர் சமாதியில் உயிரோடு இருக்கிறார், அவர் இறக்கவில்லை, அதனால் எனக்கு இந்த கோலத்தை கொடுத்திருக்கிறார், நான் நித்திய சுமங்கலி என்று கொடுத்து சொன்னார். அது எப்படி உண்மையாகும், நீ பொய் சொல்கிறாய் என்று சொல்லி எல்லோரும் அந்த பழித்த பொழுது அந்த புத்திரனுக்கு அந்த ஒரு சொல் வந்து தாங்கவில்லை. என்ன இருந்தாலும் தாயார் இல்லையா, தன்னுடைய தாயாரை எல்லோரும் பழிக்கும் பொழுது அதை எப்படி தாங்கிக் கொள்வான் தனியம் புத்திரன் இல்லையா? அப்ப வந்து ஒரு கோபம் வந்தது, நியாயமான கோபம். என்னுடைய தாயாருக்கு இப்படி ஒரு கதியை வந்து என்னுடைய தந்தை ஏற்படுத்தி விட்டார், நான் உண்மையாகவே அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று பார்க்க வேண்டும், சமாதியை உடைத்து நான் பார்ப்பேன் சொன்னார். அப்ப கூட சித்தையா என்ற உயர்வான ஒரு சீடர் என்ன சொன்னார்னா, அப்படி தயவு செய்து செய்யாதீர்கள், அந்த ஒரு சாபத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும், பரவாயில்லை என்று சொல்லி இரவோடு இரவாக கடப்பாரை எடுத்துக்கொண்டு போய் அவருடைய சமாதியை தோண்டிய பொழுது மூச்சு விடும் சத்தம் கேட்டுதான். பயந்து போய் பார்த்த பொழுது, யாரது என் உறக்க நிலையிலிருந்து என்னை எழுப்புவது என்று ஒரு சத்தம் கேட்டதாம். அங்கே காலஜானி வீர பிரம்மேந்திர சுவாமி அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு வினாடி அவருக்கு வந்து மனம் திகைத்து போய் கொதித்து போய் கண்ணீர் விட்டு, தந்தையே என்னை மன்னித்து விடுங்கள், எல்லோரும் தாயாரை தூற்றுவதால் நான் இந்த முடிவை மேற்கொண்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்ன பொழுது தாயாரும் வந்து என் குழந்தையை மன்னித்து விடுங்கள் என்று கேட்ட பொழுது, மன்னிப்பு உண்டு, ஆனாலும் அவன் செய்த தவறுக்குண்டான தண்டனையை அவன் என் புத்திரனாக இருந்தால் கூட அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இதற்காக கிட்டத்தட்ட 10-12 வருடங்கள் அருகில் உள்ள வனத்திற்கு சென்று தவம் செய்ய வேண்டும், தவம் செய்ய வேண்டும். என்னுடைய புத்திரனாக இருந்தாலும் தண்டனையை, தவறு செய்ததற்கான தண்டனையை அவன் அனுபவித்தே தீர வேண்டும் சாபம் கொடுத்தார். கொடுத்ததுனால அவர் போய் அந்த தண்டனை காலத்தை அனுபவிக்கும் வரை இந்த கிராம தேவதையே அந்த புத்திரனுக்கு தினமும் சென்று பாலும் உணவு வகைகளும் வழங்குமா. இதுவும் அந்த தாயாருடைய வேண்டுதல். சுவாமி என்ன இருந்தாலும் தாயார் இல்லையா, கருணையே வடிவானவர், குழந்தைக்கு சாபம் கொடுத்துட்டீங்க, அந்த வனத்துல தனியா சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவானே, அவனுக்கு சாப்பாடு கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்ன கிராம தேவதையை அழைத்து தினமும் என்னுடைய குழந்தைக்கு உணவையும் பாலையும் அழைத்து விட்டுவான்னு சொல்லும் பொழுது அந்த பொலேரம்மா என்று சொல்லக்கூடிய கிராம தேவதை அந்த அந்த தவம் செய்யும் காலம் வரை அவருக்கு உணவளிக்கும் ஒரு பணியையும் மேற்கொண்டதாம். இதுதான் வந்து அந்த வீர பிரம்மேந்திர சுவாமியினுடைய ஒரு மகத்துவம். இன்னும் மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். இது எல்லாவற்றையும் வந்து கிட்டத்தட்ட 14,000 வாக்குகளாக தொகுத்து வைத்துள்ளார். அது எல்லாவற்றையும் படிப்பது என்பது இயலாத காரியம். குறிப்பிட்ட முக்கியமான சில விஷயங்களை மட்டும் எடுத்து அடிய அந்த நூலில் வந்து தொகுத்திருக்கிறேன். மிக உயர்வான ஒரு காலஜானி வீர பிரம்மேந்திர சுவாமியினுடைய இந்த நூலை இலவசமாக எல்லோருக்கும் வெளியிட நம்முடைய சத்குரு சாய்நாதர் உத்தரவிட்டார். அதனால எல்லோருக்கும் இலவசமாக இந்த நூல் கிட்டத்தட்ட 4 பதிப்புகளை கடந்து எல்லோருக்கும் இலவசமாக சென்றடைந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் இதை படித்து நாம் குருவிடம் எவ்வாறு நம்மை சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவே வந்து இந்த நூலுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாமா, நீங்க அவரு பண்ணின ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லும் பொழுது அவ்வளவு ஒரு பிரமிப்பா இருக்கு. ஏன் அப்படின்னா 13ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு மகான் அடுத்த 5000 வருஷங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணி அதுக்கான தீர்வையும் சொல்றது அப்படிங்கிறது இப்ப நினைச்சு பார்க்கும் பொழுதே அவ்வளவு ஒரு ஆச்சரியமான விஷயங்களா இருக்கு. அம்மா, இப்ப வந்து நிறைய பேர் வந்து கோவில்ல கொடுக்குற உணவை வந்து பிரசாதம், அன்னதானம், ஒரு சிலர் வந்து விருந்துன்னு சொல்றாங்க. இப்ப எங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, விருந்து, பிரசாதம், அன்னதானம் இது மூணுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன, மூணுக்கும் உள்ள வித்தியாசம் என்னம்மா?
அன்னதானம் அப்படிங்கிறது கூடிய உண்மையான அர்த்தமே இன்று பலருக்கு புரிவதில்லை. அன்னதானம் என்று சொல்லும் பொழுது உணவுக்கு, ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் தெருவில் கையேந்தி கொண்டு பசியோடு இருக்கிறேன், யாராவது உணவு தரமாட்டார்களா என்று ஏங்கி கொண்டிருப்பவருக்கு அந்த உணவளிப்பதே அன்னதானம். அன்னதானம் என்ற சொல் அதற்குத்தான் பொருந்தும். நன்றாக வீட்டில் பாயசம் வடையோடு சேர்த்து சமைத்து சாப்பிடக்கூடிய ஒரு சக்தி உள்ளவர்கள், வசதி உள்ளவர்களுக்கு ஒரு உணவை அளித்துவிட்டு அன்னதானம் என்று சொல்வது அது ஒருபோதும் ஏற்க முடியாது என்பதை எல்லா ஞானியரும் மகான்களும் சொல்கிறார்கள். அதற்கு பேர் விருந்து. விருந்து என்று சொல்லும் பொழுது வசதியானவர்களுக்கு நாம் உட்கார்ந்து ஒரு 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 திருமணத்தின் பொழுதோ இல்லை ஒரு சுப நிகழ்வின் பொழுதோ எல்லோருக்கும் அறுசுவை உணவை பரிமாறுகிறோம் அல்லவா? அப்போ வந்து அந்த அறுசுவை உணவை பரிமாறும் பொழுது வசதியற்றவர்களும் வசதியானவர்களும் எல்லோரும் சேர்ந்து உணவு உண்பார்கள். அதற்கு விருந்து என்று சொல்லும். பிரசாதம் என்று சொல்வது ஆலயங்களில் வழங்கப்படுவதை பிரசாதம் என்றே சொல்ல வேண்டும். காரணம், சமைக்கும் பொழுது அது சாதமாக இருக்கிறது. அது எப்பொழுது இறைவனுடைய கருணையை பெறுகிறதோ அப்பொழுது பிரசாதமாக மாறிவிடும். சமைக்கும், அதனால்தான் எப்பொழுதுமே என்ன சொல்கிறோம், சமைக்கும் பொழுதே இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே சமைக்க வேண்டும். சமைக்கும் பொழுது அது பிரசாதமாக மாறிவிடும். அதில் ஏதாவது ஒரு நச்சுத்தன்மை இருந்தால் கூட அது நீங்கிவிடும். அதுதான் சாதம் இறைவனுடைய கருணையை பெற்றவுடன் பிரசாதமாக மாறிவிடுகிறது. ஆகையால் ஆலயங்களில் வழங்கப்படும் உணவை பிரசாதம் என்றே நாம் சொல்ல வேண்டும். இறைவனுடைய பிரசாதம் அது. அந்த அப்படித்தான் நாம் வழங்க வேண்டும். இதற்கு ஒரு சின்ன ஒரு கதையை காஞ்சி மகா பெரியவர் ஒரு முறை சொன்னாராம். ஒருவருடைய இல்லத்திற்கு அவர்கள் நாட்டுக்கோட்டை செட்டியார், அந்த அம்மா வந்து மிகச்சிறந்த சிவபக்தை. அந்த அம்மாவும் ஐயாவும் ரெண்டு பேரும் தினமும் தன்னுடைய வீட்டிற்கு ஒரு சிவனடியார் வந்து உணவு அருந்தாதவரை தாங்களும் உணவு உண்ண மாட்டார்கள். இதே போன்று நடந்து கொண்டிருந்தது. ஒரு முறை உணவருந்த யாரும் வரவில்லை. அவர்களுக்கு என்ன உணவு வேண்டும் என்று கேட்டு அதை சமைத்தும் தருவார்களாம். அப்படிப்பட்டவரை சோதிப்பதற்காகவா இல்லை நிஜமாகவே என்று தெரியவில்லை, ஒருவர் வந்து அங்கு வந்தார். ஒரு சாது சிவனடியார். ஓம் நமச்சிவாய என்று சொன்னவுடன் சந்தோஷமாக தம்பதிகள் சென்று அவரை வரவேற்று, ஐயா உங்களுக்கு என்ன சமைத்து தர வேண்டும், உங்கள் தோட்டத்தில் கீரை இருக்கிறது அல்லவா, கீரையை சமைத்து தாருங்கள் என்று கேட்டபொழுது இந்த அம்மா சென்று கீரையை பறிக்க கிளம்பினார். அப்பொழுது அங்கு விருந்துக்கு உணவுக்கு சாப்பிட வந்தவரும் அவர் என்ன சொன்னாராம், அம்மா நானும் சேர்ந்து உங்களுக்கு உதவுகிறேன், நீங்கள் ஒருவராக சென்று பறித்து சமைத்தால் கால தாமதமாகும், எனக்கு பசிக்கிறது, நானும் உங்களுக்கு உதவுகிறேன் என்று சொன்னார். அந்த அம்மாவும் சரி என்று சொல்லிவிட்டு, இந்தாங்கள் நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் கீரையை எடுங்கள், நாங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் கீரையை எடுக்கிறேன். இருவரும் கீரையை பறித்து கொண்டவுடன் அவர் பறித்த கீரையை தனியாக ஒரு பாத்திரத்தில் இட்டு தனியாக சமைத்தார். இந்த அம்மா பறித்த கீரையை தனியாக ஒரு பாத்திரத்தில் இட்டு சமைத்தார். சமைத்து முடித்தவுடன் கடைசியாக பரிமாறினார். அப்பொழுது அவர் பறித்த கீரையை இறைவனிடம் வைத்து நைவேத்தியம் செய்துவிட்டு பரிமாறினார். இந்த அம்மா பறித்த கீரையை இறைவனுக்கு நைவேத்தியம் செய்யாமலேயே பரிமாறினார். அப்ப அவர் கேட்டாராம், அம்மா எனக்கு ஒரு சந்தேகம், கீரை யார் பறிச்சாலும் ஒண்ணுதான், நான் பறிச்ச கீரையை மட்டும் தனியா வச்சு சமைச்சிங்க, அதை இறைவனுக்கு நைவேத்தியம் படைச்சிங்க, நீங்க பறிச்ச கீரையை படைக்கல, என்ன வித்தியாசம் அதுல என்ன, உங்களுக்கு பக்தி இருக்கிறது அது அதிகமாக இருக்கிறதா என்னை விட, இது எதை குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்களாம், ஐயா கீரையை பறிக்கும் பொழுது நான் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நான் பறித்தேன். ஆனால் உங்களுடைய எண்ணத்தில் எனக்கு பசிக்கிறது, எனக்கு பசிக்கிறது, சீக்கிரமாக உணவு வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்க பறித்தீர்கள். ஆக ரெண்டு பேருமே கீரையை பறித்தோம், ஒரே கீரை தான், கீரையினுடைய தன்மை ஒன்றுதான். ஆனால் என்னுடைய உள்ளம் சொல்வது வேறு, என்னுடைய எண்ணத்தில் உள்ளது வேறு, உங்களுடைய எண்ணத்தில் உள்ளது வேறு. என்னுடைய எண்ணம் அந்த உணவு பிரசாதமாக வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே பறித்தேன். ஆனால் உங்களுடைய உள்ளத்தில் பசிக்கிறது, உணவு போடுவார்களா, இப்பொழுது போடுவார்களா, கொஞ்ச நேரம் ஆகுமா, எத்தனை நேரம் ஆகும், அது ஒரு சிந்தனையில் நீங்கள் பறித்தீர்கள். ஆகையால் நீங்கள் அங்கே பறித்த அந்த கீரையை இறைவனுக்கு படைத்துவிட்டு நான் பறித்த அந்த கீரையில் இறைவனுக்கு படைக்க வேண்டிய அவசியமில்லை, காரணம் ஏற்கனவே இறைவன் பிரசாதமாக அதில் வந்து அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லி பரிமாறினாராம். இதுதான் வந்து பிரசாதம், அன்னதானம், விருந்து, இந்த மூன்றுக்கும் உள்ள ஒற்றுமை வித்தியாசம். அன்னதானம் என்ற சொல்லே நிறைய பேர் என்பதை தவறாக புரிந்து கொண்டதால் எல்லோருக்கும் வழங்குவது அன்னதானம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி கிடையாது. எல்லோரும் வந்து சாப்பிடலாம், தவறில்லை. உண்மையான அன்னதானத்தினுடைய பொருள் என்னவென்றால், ஒருவேளை உணவாவது வயிற்றுக்கு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டு தெருவில் அமர்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு வயிறார உணவு படைப்பதுதான் அன்னதானம். அதுல குறைவான உணவு படைத்து யாருக்கும் அனுப்பக்கூடாது, நிறைவான உணவு படைக்க வேண்டும். அதிலே உணவு உண்டு நாம் தாம் உண்பதற்கு முன் அடுத்தவருக்கு உணவு அளித்துவிட்டு தாம் உண்ண வேண்டும். அதுவே உத்தம தர்மம் என்று சொல்வார்கள். சிலர் தாம் உணவு உண்ட பிறகு அடுத்தவருக்கு அளிப்பார்கள், மத்தியம தர்மம் என்று சொல்வார்கள். சிலர் என்ன பண்ணுவார்கள், சிலருக்கு உணவு வழங்குவதன் மூலம் அவரிடமிருந்து நாம் ஏதாவது ஒன்று ஒரு தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம், ஏதாவது ஒரு பலனை நாம் பெறலாம் என்ற நினைப்பில் உணவை வழங்குவார்கள். அது வந்து அதர்ம தர்மம் என்று சொல்வார்கள். அப்ப இதுதான் வந்து அன்னதானம், பிரசாதம், விருந்து, இந்த மூன்றுக்கும் உள்ள ஒரு தொடர்பும் வித்தியாசம்.
அம்மா, இவ்வளவு நாள் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சந்தேகம் இருந்துச்சு. இப்ப நீங்க சொன்ன இந்த விஷயத்தின் மூலமா வந்து விருந்து, பிரசாதம், அன்னதானம் மூணுக்கும் இருக்க அந்த தனித்தனியான அந்த வேறுபாடுகளும் ஒற்றுமையும் புரிஞ்சிச்சு.
இதுல இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லணும். கனகாப்பூர் என்று சொல்லக்கூடிய தத்த கஷேத்திரத்தில் இறைவனுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட உணவை பரிமாறும் பொழுது, மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது பிட்சை என்று சொல்வார்கள், தத்த பிட்சை என்று சொல்வார்கள். கொடுக்கும் பொழுது அந்த உணவை அளிக்கும் பொழுது யார் உணவை பெறுகிறாரோ அவருடைய முகத்தை பார்க்கக்கூடாது. முகத்தை பார்க்காமல் தலையை குனிந்து கொண்டு உணவை அளிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இதற்கு என்ன காரணம் என்ன, ஒருவேளை அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது அவருடைய முகம் நமக்கு விரும்பாதவருடைய முகமாக இருக்கலாம், நமக்கு விரும்பத்தக்கதாக இல்லாமல் இருக்கலாம். இவருக்கு போயா நாம் உணவு கொடுக்கிறோம் என்ற எண்ணம் நமக்கு வரக்கூடாது. ஆக எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் உணவை வழங்க வேண்டும். அதுதான் ஆலயத்தில் வழங்கப்படும் பிட்சை, பிரசாதம் என்று சொல்வார்கள். அந்த பிரசாதத்தை எல்லோரும் சாப்பிடலாம். அப்ப நான் வந்து விரதம் இருக்கிறேன், பிரசாதம் சாப்பிட மாட்டேன் என்று யாரும் சொல்ல முடியாது. சில பேர் சொல்வார்கள், நான் விரதம் இருக்கிறேன், நான் எப்படி இதை சாப்பிட முடியும், கையில் தாருங்கள், பிறகு சாப்பிட்டுக் கொள்கிறேன், விரதம் முடிந்தவுடன் சாப்பிட்டுக் கொள்கிறேன். அது பிரசாதம், இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட உணவு. அந்த உணவை சாப்பிடுவதற்கு விரதம் ஒரு தடையாக இருக்க முடியாது.
கண்டிப்பா.
ஆக உணவை அளிக்கும் பொழுது தலையை குனிந்து கொண்டு உணவை அளிக்க வேண்டும்.
யாருக்கு உணவு அளிக்கிறோமோ அவரை முகத்தை கூட பார்க்காமல் உணவை அளிக்க வேண்டும். இதுதான் வந்து உத்தம தர்மம். இது மாதிரியான உணவை அளிக்கும் பொழுது சில நேரங்களில் இறைவனே வந்து அந்த உணவை பெற்றுக்கொள்கிறார் என்ற ஒரு ஐதீகமும் நிலவுகிறது.
அம்மா, நீங்க சொன்ன இந்த விஷயம் வந்து கோவில்ல அந்த பிரசாதம் வழங்குபவர்களுக்கும் அந்த அன்னதானம் வழங்குறவங்களுக்கும் வந்து எதுக்காக கொடுக்குறோம், யாருக்காக கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நிச்சயமா கடத்தும்மா.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Gow Darbar சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட பூஜை பொருட்கள். பசு போல தூய்மையானது கௌதர்பார். ப்ளூ ஹில் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் பிரபுதேவா மற்றும் சன்னி லியோன் நடிப்பில் பெட்டர் ஆப் வெற்றி நடை போடுகிறது.